ஆண்டவர் நீதியை வெளிக்கொண்டு வருவதற்காகவே கர்த்தர் வெளிப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அநேக மறைந்திருக்கிற உண்மைகளை எப்படி வெளிக்கொண்டு வருதுன்னு தெரியாது. நிறைய பேர் நமக்கு மேல பொய் சாட்சிகளை வச்சிருவாங்க. நிறைய பேர் நம்ம மேல பொய் சாட்சிகளை வச்சிருவாங்க. உன்னாலத்தான் என் வாழ்க்கை கெட்டு போச்சு, உன்னாலத்தான் எல்லாமே போச்சு. போன் பண்ணி எல்லாம் பேசி திட்டுவாங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு எல்லாம் திட்டுவாங்க, போச்சு அப்படி உன்னாலத்தான் உன்னாலத்தான் உன்னாலதான். யாரு என்ன சொல்லி என்ன திட்டினாலும் உனக்குள்ள இருக்கிற உண்மைய ஆண்டவர் தான் பார்த்திருக்கிறார். உனக்குள்ள இருக்கிற நீதிய கர்த்தர் தான் வெளியில கொண்டு வருவார். என்ன சொன்னா அவர் நீதியின் சூரியன், அவர் நீதியின் பக்கத்தில் இருக்கிற ஆண்டவர். அவர் நீதிமானுக்கு தான் துணை நிற்பார். பொய் சொல்லுகிறவன் கூட கர்த்தர் என்ன பண்ண மாட்டார், இருக்க மாட்டார். உண்மை எப்பக்கத்தில் உண்டோ அப்பக்கத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்டு. அதைத்தான் வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் நமது நீதியாயிருக்கிற கர்த்தர். இயேசு பிறந்தார் நீதியை வெளிக்கொண்டு வருவதற்காக. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க நீதி வெளிப்படும், உங்க நீதி வெளிப்படும். யெகோவா சிட்கேனு, யெகோவா சிட்கேனு, உங்கள் நீதியை அவர் வெளிக்கொண்டு வருவார். உங்கள் நீதியை அவர் வெளிக்கொண்டு வருவார். உங்கள் நீதியை அவர் வெளிக்கொண்டு வருவார். சபையே.